நெசவு தேசத்து மனிதர்கள்னு ஒரு புத்தகத்துல பவானி தனபால் அவர்கள் அது ஒரு கட்டுரை தொகுப்பு, அதுல அழகா அந்த கதை சொல்லிகள் பத்தி சொல்லியிருப்பார். அந்த தாத்தா பாக்குறதுக்கு கம்பீரமாக இருப்பாராம். அவரை பார்த்தா ஒரு ஆர்மில இருந்து ரிட்டையர்ட் ஆன ஆபீசர் மாதிரி இருப்பாராம். அந்த தாத்தா தன்னுடைய வீட்டோட திண்ணையில அந்த சேர், ஈஸி சேர்ல அப்படி கம்பீரமா உட்கார்ந்துருப்பாராம். வேர்வை பூக்க பகலெல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு குழந்தைங்க நேரா எங்க போவாங்களாமா? வீட்டுக்கு இல்ல, தாத்தா வீட்டுக்கு தான் போவாங்களாமா. உடனே தாத்தா என்ன பண்ணுவாராம், இவங்களை பார்த்தோன்னே ரொம்ப குஷி ஆயிடுவாராம். வெத்தலை எடுப்பாராம், தன்னுடைய வேட்டியில வெத்தலைய தொடச்சு சுண்ணாம்ப வச்சு பாக்க போட்டு அந்த வெத்தலைய மடிச்சு வாய்க்குள்ள போட்டுட்டு நேத்து எதோட கதை முடிச்சேன்னு கேட்பாராமா. சொல்லிட்டோம்னா ஆரம்பிச்சிருவாரு. மட்டும் சொல்ல மாட்டாராமா, நடிச்சும் காட்டுவாராமா அந்த தாத்தா. இந்த குழந்தைங்களை ரொம்ப நேரம் காணமே, இதுக்கு எங்க போச்சுன்னு தேடிட்டு நேரா தாத்தா வீட்டுக்கு வந்தா தாத்தா என்ன செய்வாராமா, அந்த தேடிட்டு வர குழந்தைங்களோட அம்மாவுக்கு ஒரு விடுகதை போடுவாராமா. அந்த விடுகதைக்கு விடை அவுக்கவே முடியாது. அந்த விடுகதைக்கு விட அவுக்கவே முடியாது. அந்த அம்மாவும் சேர்ந்து உட்கார்ந்தா கதை கேட்கணும், முடிச்சுட்டு ரெண்டு பேரும் ஒன்னாதான் வீட்டுக்கு போகணும். அந்த மாதிரி அவர் அப்படி பண்ணுவாராம். சில நேரங்கள்ல இவர் விடுகதை கேட்பாருன்னே பயந்துட்டு இந்த அம்மாக்கள் வரவே மாட்டாங்களாமா. இந்த குழந்தைகளும் அதைத்தான் விரும்புவாங்களாமா. இப்படியே பல கதைகளில் அவர் நாயகனாக அந்த குழந்தைகளுக்கு கதை சொல்லிட்டு இருந்த தாத்தா ஒரு நாள் அதிகாலை இறந்து போறார். அந்த தெருவுல இருக்கிற எல்லாருக்கும் ஒரு தாத்தா இறந்து போனதாக தான் ஒரு செய்தி. ஆனா அவர் அந்த இடத்துல அழகா எழுதுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எங்களுடைய கதையின் நாயகனும் இன்னும் சொல்லப்படாத கதைகளும் தாத்தாவோடு சேர்ந்து இறந்து போனது.